ஃபர்ஸ்ட் நைட் தொடங்கிருச்சு சரி ஃபர்ஸ்ட் நைட்ல உட்கார்ந்துட்டு வந்தால என்ன வரும் அந்த ஃபர்ஸ்ட் நைட் என்னடி ஃபர்ஸ்ட் நைட் நான் அது நம்ம மெத்தையில பூவ போட்டா பூவ போட்டு அது மேல நம்ம விழுந்தா அதுக்கு பேரு முதல் இரவு சரி இதே பூவ நம்ம மேல விழுந்துருச்சுனா அதுதான் கடைசி இரவு இவரோட முதல் இரவு நடந்துச்சு ஃபர்ஸ்ட் நைட்ல உட்கார்ந்துட்டு என்ன தர்மா சொல்றாரு நிமித்திட்டு வரவோ நிமித்திட்டு வரவா நீ என்ன சொன்ன முண்டு அதெல்லாம் அதுவா நிமித்துக்குறோம் நீ வந்தா போதும் அப்படின்னு இல்ல நிமித்திட்டு வந்தா தான் சரிபட்டு வரும் அப்படின்னாரு நீ என்ன சொன்ன சரி இப்படியே பழகிருப்பாரு வரைக்கும் நிமித்தான் நிமித்திட்டே வாங்க மாமா அவசரமா இருக்குன்னு சொன்னேன் சரி ஓனர் போன் பண்ணிருப்பாரு வரைக்கும் அஞ்சு கட்டு கம்பி வந்து இறந்துருக்கான் சரி அந்த கம்பியை நிமிக்க போயிட்டாரு மாமா நீ நினைச்சது இதே இதே அவர் நினைச்சது அதே அதை போய் போயிட்டாரு அடுத்து ஒரு விவசாய கல்யாணம் பண்ணி

பாட்டுக்கு சரி உனக்கு நல்லா இருக்குதா மாமா அந்த விட நல்லா எடுப்பா இருக்குதா ஏன் மாமா வீச்சம் அடுத்துதா செண்டு அடிச்சிட்டு வந்துருக்கு மாமா அடுத்து ஒரு போலீஸ்காரர் கல்யாணம் பண்ண நல்ல சம்பளத்துக்கு சம்பளம் கிம்பலத்துக்கு கிம்பலாம் ஆத்தி இங்கே பாதுகாப்புக்கு வந்தாளே போய்ட்டு அப்பாடா அப்பா இப்போதான் நிம்மதியாக இருக்குது நல்ல வியாபார் இருப்பா

அதோட ஓடுறவர் தான் யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம் சரி கொத்தனார்களை மட்டும் அப்பா விட்டுரும் புதுசா ஒரு சித்தாள் மட்டும் வேலைக்கு போயிட்டாங்க ஒரு பத்து நாளைக்கு வெயில போட்டு பாத்துவாங்க ஏன் அப்படி புதுசா நிழலோட அருமை வெயிலுக்கு போனாதான் சரி வருமா இந்த பத்து நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் காலதான் வெயில்ல கஷ்டப்படுறது பக்கத்துல நின்னுட்டு இந்த சாந்த செட்டி எடுத்து கொடுத்துட்டு இந்த கல்ல எடுத்துட்டு கொடுத்துட்டு என்ன நம்ம பாட்டுல சொந்த பதியமே இல்லை அப்படிங்க இந்த அம்மா நினைக்கும் இந்த மேஸ்திரிக்கு இந்த கொத்தனா இருக்கு நம்ம மேல எவ்வளவு ஒரு அக்கறை பத்தியா எவ்வளவு ஒரு கரசனத்தை பத்தியா அப்படின்னு நினைப்பாங்க சத்தியமா அது கிடையாது சோழிய பாக்குறதுக்கு இந்த வேலை பாக்குறாங்க அதுல பாருங்க மாமா அந்த சாந்த சட்டில கலவை எழுதி கொடுத்தோம்னா பாதி கலவை செவத்துல அடிக்கலாம் சீலிங்ல அதுல பாதி கலவை நம்ம மாறாப்பிடலாம் இந்த விளக்கம் இந்த வித்தையை எங்கேயும் கத்துக்கிட்டு வந்தாங்களோ முதல்ல இதத்தை மீனா கத்துக்கிறார் அந்த அடிச்சு நம்ம மேல விழுகிறத பார்த்தோம்னா நம்மளுடைய முக பாவனை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்குவா இது புடிமாடா மாடா இல்லாத கழுதை உதைக்கணும் உதைக்குமா அடேப்பா என்ன ஜீம ராசாக்களை அதுல மாரில் வந்து விழுகிறப்ப அண்ணே இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்மகிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொன்னா பத்து நாளுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தோம் வெயில்ல தானே பார்த்தோம் அங்கே விட்டுருவாங்க இதுல இப்போ பாருங்க நஸ்திரி நல்லா உள்ள விட்டுக்கிட்ட அடிக்கிறிய அப்படின்னா சத்தியம் புடிமாட உள்ளே பால் காய்ச்சி போடுவாங்க வீட்டுக்கார் பால் காய்ச்சிறார்களோ இல்லையோ இவங்க தான் பால் காய்ச்சிறாங்க அதுவும் இந்த சித்தாள்களை அடையா நீங்க இந்த சித்தாள்களை வண்டியில ஏத்திட்டு போறாங்க தப்பா நினைச்சுக்காதே எல்லாரையும் அப்படி இல்ல கொத்தனார் மனைவிகள் இருக்கீங்களா அக்கா தங்கச்சியா தான் பழகுவாங்க

ஆண்டிச்சூரணி இவர்கள் சார்பாக அம்மா பாடலுக்காக வினோதி அவர்களுக்கு நூறு ரூபாய் அன்பழை தொடங்கி இருக்கிறார்கள் எனக்கு அம்பலிப்பு கொடுத்த அண்ணா அவர்களுக்கு நன்றி நன்றி கணந்தா வணக்கம் சரி

எல்லாம் ஆண்டவனுடைய அனுகிரகம் சரி வாழ்க வளமுடன் எந்த குறையும் இல்லாம தொழில் வந்து உனக்கு ரொம்ப அதிகமா நிறைய வரும் எந்த குறையும் இல்லாம நல்லா சந்தோஷம் மகிழ்ச்சி ஏய் இனிமே தாண்டி ஆரம்பம் சீசன் முடிஞ்சுன்னா ஆரம்பம் அடுத்து ஆமா சந்தோஷமா இருக்கீங்கல்ல ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா ஆரோக்கியத்தோட இல்லம்மா வேற யாரோட முனிசாமியோட இருக்கீங்க பரவாலையே புடிச்சிட்டாலே ஏ ஆரோக்கியம்னா நான் உடல் ஆரோக்கியம் கை கால் ஆரோக்கியம்

என்ன தெரியுமா நில உதரிய பார்க்க முடியும் எப்படி இருக்கு தெரியுமா கண்டுபிடிச்சி 가나 근데 가치 기네

நீ மனசுக்குள்ள யாரை நினச்சிருக்கியா ஏன் மனசுக்குள்ள இந்த வீடியோ எடுக்கிறாரே இவர் தான் நினச்சிட்டு இருக்கீ நல்லா ஜூம் போட்டு ஜூம் போட்டு எடுத்துட்டு காக்கா பிடிக்கின அவரை அம்மா நல்ல ஜூம் பண்ணி எடுங்க பேராந்த வீரமா அந்தம்மா பிள்ளை காதல் சே கையை என்ன கைய பிடிச்ச நான் நான் நாள் செய்தேன் இன்னும் செய்யுறேன் They knew I And am not really பாடி எப்படி பாட்டு பாடி வாழப்படம் வழக்கு வைக்கிறோம் அந்த மாதிரி புகைப்படம் மஞ்சள் தடை

ரொம்ப கவனம் ஆளுக்கர் பக்கமா போக ஆடோட சா